வணக்கம் மகளே. 2 நாள் முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். பாலாத்துல மணல் திருடுறாங்க. அந்த மணல் திருடக்கூடிய அந்த பள்ளங்கள் இருக்கு இல்லையா, அதுல தேங்கின தண்ணியில இளைஞர்கள் சிலர் குளிக்க போய் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு ஞாயிற்றுக்கிழமை. திங்கட்கிழமை காந்தி கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய பேருக்கு தெரியும். அது விடுமுறை நாள்ன்றதுனால இன்னும் சில இளைஞர்கள் வந்து மறுநாளே அங்க குளிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அவங்க குளிக்க விடாம அவங்களை தடுத்து நிறுத்தி, நேற்று தான் இங்க ஒரு உயிர் போச்சு, திரும்ப நீங்களும் போய் குளிச்சு ஏதாவது ஆக போகுது, குளிக்காதீங்கன்னு சொல்ல போனப்ப மணல் திரும்பவும் அள்ளுறதுக்காக லாரி அந்த பக்கம் வந்திருக்கு. இப்பதான் ஒரு உயிர் போச்சு, உங்களுக்கு வந்து இன்னும் அடங்கலையா, இன்னும் மணல் திருட வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் இளைஞர்களோட சேர்ந்து அந்த லாரியை வழிமறிச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் எதிரொலியா அந்த லாரி ஓட்டிட்டு வந்த அந்த மணல் திருடக்கூடிய அந்த நபர்கள் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. யாரு திருட வந்தவன் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி அதை தடுக்க வந்த பொதுமக்கள் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். என்னன்னு, எங்களை திருட விட மாட்டாங்க. இதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்குதுன்னா பாத்தீங்களேன், ஏன்னா காவல்துறை நம்ம நண்பன் இல்ல, அதனால நடவடிக்கை எடுக்குது. யாருப்பா அந்த ஒரு முக்கியமான அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ ஆதர்ஷ் அப்படின்ற விருதம்பட்டு காவல் நிலையத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி பேர் தான் அடிப்படுது. செய்திகள்லாம் கூட இன்னைக்கு நம்ம பரபரப்பா பார்த்திருப்போம். அந்த இளைஞர் அன்னைக்கு போராடக்கூடிய இளைஞரை அடிச்சு ஆபாசமா அசிங்கமா திட்டி அவரை வந்து வண்டியில ஏத்திக்கிட்டு போன அந்த வீடியோவை நம்ம போன வீடியோல நம்ம சேனல்ல பார்த்தோம். அந்த வீடியோவிலே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இப்படிப்பட்ட கொடூரமான மனப்பான்மையுடைய மனிதர் காவல்துறையில் இருக்க லாயக்கில்லை, இவரை தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க இவர் மேல அப்படின்னு சொல்லி அந்த வீடியோலயே நம்ம வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். அது என்னடா கொடுமை, அதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த இளைஞரை அடிச்சு ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போற அந்த 20 நிமிஷமும் ஆபாச வார்த்தையில அசிங்க அசிங்கமா திட்டி அவன் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் நிர்வாணமாக்கி ஒரு டேபிள்ல படுக்க வச்சு 6 காவல்துறை அதிகாரிகள் சேர்ந்து காலை கையை பிடிச்சி முதுகுல ஏறி உட்கார்ந்து லாடம் காட்டுற அளவுக்கு ஒரு கொடூரம் நடந்தேறி இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? இது ஏதோ பல வருஷத்துக்கு முன்னாடி ஜெயராஜ் பிலிக்ஸ் அப்படின்ற 2 பேருக்கு நடந்த ஒரு கொடுமை, அதை பேசாத வாய்களே கிடையாது தமிழ்நாட்டுல. இந்திய அளவுல பேச வச்சாங்க அந்த வந்து ஒரு விஷயத்த. உண்மையிலேயே அதுவும் பேச வேண்டிய ஒரு விஷயம்தான், இதுவும் பேச வேண்டிய ஒரு விஷயம் தானே. இதற்காக பேசக்கூடிய வாய்கள் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த வாடகை வாய்கள் ஒருத்தரும் வாயை திறக்கல. அந்த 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 இளைஞர் என்ன பண்ணா, தன்னோட பகுதியில் நடந்த ஒரு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு பொதுமக்களோட சேர்ந்து நின்னான். தான் பகுதி மக்களை, பெண்களை, தாய்மார்களை அசிங்க அசிங்கமா திட்டி அடிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எதிர்த்து ஏன் சார் இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்டான். அவ்வளவுதானே. அவன் என்ன கொலை பண்ணானா, கற்பழிச்சானா, இல்ல கஞ்சா போதையில ஏதாவது தவறு செஞ்சானா?
இல்ல சாராயம் வித்தானா? இல்ல மணல் திருடினானா? இல்ல ஊருடைய மக்களுடைய காசெல்லாம் கொள்ள அடிச்சு ஊழல் பண்ணானா? ஒன்றும் பண்ணலைங்க. ஊருக்காக பேசுறதுக்காக நின்னான், மக்களோட மக்களா நின்னான். நீங்க இவனை அடிச்சதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு இளைஞனா இதற்கப்புறம் அந்த பகுதியில மணல் திருட போனான் எவனும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எவனை வந்து குறுக்க நின்று ஏன்டா மணல் திருடுறீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிடவே கூடாது. ஏய், அன்னைக்கே அவனை கூப்பிட்டு போய் செம்மடியா வச்சாங்கடா போலீஸு, நம்மளுக்கு எதுல வம்பு, எவனா ஏதோ திருடிட்டு போறான், எவனோ சாவனா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனதுல இந்த பயத்தை விதைக்கிறதுக்கு தான் இவனை கூட்டு போய் இன்னைக்கு அடிச்சிருக்கீங்க. அவனுக்கு பின்னாடி ஒரு கட்சி பலம் கிடையாது, எந்த ஒரு செல்வாக்கு கிடையாது, பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு பையன். அவனை தூக்கி போய் அடிச்சோன்னா அந்த ஏரியா ஃபுல்லா பேச்சு இருக்கும். இதுக்கப்புறம் எவன்டா வந்து இந்த மணல் திருட்டு தடுக்க போறான், எவன்டா இதை பத்தி பேச போறான், நம்மள மீறி எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் காக்கி சட்டை போட்ட ரவுடிடான்னு பெருமையா பேசக்கூடிய அளவுக்கு அந்த எஸ்ஐ ஆதர்ஷ்ன்றவரு அங்க செயல்பட்டு வருதா அந்த பகுதி மக்களே வைத்தறிச்சல்ல குமுறி சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே காட்பாடி விருதம்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டவர் திரும்பவும் அதே ஸ்டேஷனுக்கு பணியமர்த்தி அமைச்சருக்கு தோதா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டதா சொல்றாங்க. இதெல்லவா ஜனநாயகம்? மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய மக்களையே தூக்கிட்டு போய் அடிக்கிறதுக்கு தான் காவல்துறை. காவல்துறை உங்க நண்பன் நம்புங்க பாஸ். இல்ல எவ்வளவு பெரிய வேடிக்கை இல்லை இதெல்லாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது. அந்த பையன் அவனுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஊர் பிரச்சனைக்காக அவன் வந்து நிக்கணும், ஏதாவது பேசணும்னு நினைப்பான். அப்படி அவனை போட்டு தாக்கியிருக்கீங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் புதர் அப்படின்லாம் நம்ம நண்பர்கள்ட்ட பேசணும். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேயே திமுக ஆளுங்க தான் உட்காந்துருக்காங்க. அங்க ஒருத்தர் கண்ணாடி போட்டுட்டு கண்ணதாசன் ஒருத்தர் வர போறாரு. அவர் தான் நான் தாங்க அதிகாரி, யாருங்க திமுக ஆளுங்களா, இல்லைங்க அதெல்லாம் நடந்துருக்காதுங்க போயிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட போறாரு. இதுக்கு எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? வழக்கு தான் தொடுக்கணும். காவல்துறை அவங்களுக்கு சார்ந்தவங்க மேல வழக்கு போட்டாலே என்னென்ன செய்யும்ன்றது தெரியும். காவல்துறை மேலேயே வழக்கு போட்டா என்னென்ன செய்ய போகுதுன்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இது மாதிரியான விஷயங்கள் காவல்துறையில எனக்கு தெரிந்த ரொம்ப நல்ல நண்பர்கள்லாம் இருக்காங்க. உயர் அதிகாரிகள்ல இருந்து சின்ன கீழே வேலை செய்யக்கூடிய கான்ஸ்டபிள் வரைக்கும் தன்மையா பேசக்கூடிய, நட்பாக பழகக்கூடிய பல காவல்துறை அதிகாரிகளை எனக்கும் தெரியும், எனக்கும் பழக்கம் இருக்கு, என்னுடைய நண்பர்களும் காவல்துறையில இருக்காங்க. ஆனா இது போன்ற ஒன்று இரண்டு கயவர்களால, காவலர்கள் கயவர்களால ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே வந்து இது பேர் இழுக்குதான். அவன் என்ன ரோட்ல இறங்கி நின்று ஏதாவது பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சானா, இல்ல பப்ளிக்கை ஏதாவது வந்து நியூசன்ஸ் பண்ணானா, கத்தியை வச்சு கபடா டான்ஸ் ஆடினானா, எதுவுமே பண்ணல சார். இவனை எதுக்கு சார் கூட்டு போய் அடிச்சீங்க? அதை வேற காலையில இருந்து நைட் வரைக்கும் அவனை உட்கார வச்சுட்டு நைட்டு 7 மணிக்கு அவங்ககிட்ட இருந்து எழுதி வாங்கிட்டு அனுப்புறீங்க. நான் லாரியை வழிமறைச்சி பொதுமக்களுக்கு இடையூறாக பிரச்சனை பண்ணேன், இதற்கு மேல இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருக்கீங்க. ஏன் சார் ரோட்ல சும்மா போற லாரியை சார் மறிச்சான், மணல் திருட போற லாரியை மறிச்சிருக்கான். ஏன்டா மணல் திருட வரேன்னு அவன் மேல ஒரு வழக்கு போடல?
இதுல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தெரியுங்களா? போன வீடியோல அதை சொன்னேன், 3 அடிக்கு மேல ஆழமா பள்ளம் தோண்டக்கூடாது மண்ணில் அள்ளுறதுக்கு. இது வந்து பர்மிட் வாங்கிட்டு செஞ்சா கூட. ஒருத்தன் 6 அடி ஆம்பளை உள்ள குளிக்கும் போது மூழ்கி செத்துட்டான் அப்படின்னா இப்ப எத்தனை அடிக்கு நீங்க நோண்டி இருக்கீங்க? இது ஒரு மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் இல்ல? அது மட்டும் இல்லாம ஈடியோட வழக்கு போய்கிட்டு இருக்கு. மணல் குவாரிகள்லாம் மூடி வச்சிருக்காங்க, மணல் அள்ளவே கூடாது. இப்ப பர்மிட்டே கிடையாது, நீ லீகலே கிடையாது மணல் அள்ளுறது. அப்புறம் லாரி எதுக்குங்க ஆத்துக்கு போச்சு? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு வாய் இல்லைங்க. எல்லாம் அந்த வாடகை விட்டுருக்காங்க போல. எங்கேயோ வந்து கோட்டு சுட்டு போட்டு அமெரிக்கா முதல்வர் போயிருக்காரு, அதை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுறதுக்குன்னா அந்த வாய்கள்லாம் போயிருக்கு. இந்த வாய்கள்லாம் கொஞ்சம் எங்கேயாவது காவா அதுவா ஏதாவது பார்த்து மேய்ஞ்சிட்டு வந்துச்சு அப்படின்னா அப்ப பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இங்க ஏதாவது உயிர் போச்சுன்னு வச்சுக்கீங்களா, அப்ப பேசுவாங்க. இது வந்து மிகவுமே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். காவல்துறை பொதுமக்களுக்கு அரணா பாதுகாப்பா இருக்குமே தவிர இந்த மாதிரி எதிரி மாதிரி செயல்பட்டா பொதுமக்கள் கிளர்ந்து எழுந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வேலூர்ல வந்து நடத்துறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா மறுபடியும் இந்த பதிவிலும் இந்த காணொலி மூலமாகவும் கோரிக்கையா வைக்கிறேன். இது மாதிரியான காவலர்களை அதிகாரிகள் நீங்க உங்களால நடவடிக்கை எடுக்க முடிஞ்சு தண்டிக்க முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு தயங்காம செய்யுங்க. இது உங்கள் துறையை நீங்கள் சுத்தம் செய்வதற்கான ஒரு தருணம். நீங்க உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம் இது. நன்றி. நான் VELLORE NKR, Tamil Nadu இளைஞர் கட்சியின் மாநில துணை செயலாளர்.